Madras City Properties dot com பெருமையுடன் வழங்கும் ஸ்ரீ மாதுரி நகர், gerugambakkam, Chennai. Porur அருகில் டிஎல்எஃப் ஐடி பார்க் அருகில் இருக்கக்கூடிய கெருகம்பாக்கத்துல நம்மளோட புதிய சிஎம்டிஏ ரேரா அப்ரூவ்டு வீட்டு மனைகளை இன்றைக்கு வந்து அனைவரின் முன்னிலையில் துவங்கி இருக்கிறோம். Madras City Properties dot காமோட நூத்தி ஆறாவது ப்ராஜெக்ட் இது. ஒரு சக்சஸ்ஃபுல்லா இரண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து பட்ஜெட் வீட்டு மனைகளை சென்னை மற்றும் புறநகர்ல வந்து நாலாயிரத்துக்கு மேற்பட்ட கஸ்டமர்களுக்கு கொடுத்து அவங்க வந்து நல்ல முறையில வீடு கட்டி ரொம்ப சந்தோஷமான முறையில நம்மளோட நிறுவனத்துல வீட்டு மனைகள் வாங்கி பயனடைஞ்சிருக்காங்க. Madras City Properties dot காமோட இந்த நூத்தி ஆறாவது ப்ராஜெக்ட் ஸ்ரீ மாதுரி நகர், gerugambakkam, ஒரு சிஎம்டிஏ ரேரா அப்ரூவ்டு ப்ராஜெக்ட். நாற்பத்தி ஏழு வீட்டு மனைகள். இங்க ஒரு சதுரடி விலை நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படின்றது இது பண்ணியிருக்கோம். துவக்க விழா சலுகையாக மனை முன்பதிவு செய்யும் அனைவருக்குமே ஏசி வந்து ஃப்ரீ வந்து கொடுத்திருக்கோம். சென்னை அருகில இந்த மாதிரி ஒரு பட்ஜெட்டான ஒரு ப்ராஜெக்ட் வந்து நம்மளோட ஸ்ரீ மாதுரி நகர். ஓகே, இந்த ஒரு ப்ராஜெக்ட் வந்து இன்னைக்கு எல்லாருமே வருகை தந்து நம்ம கையில வீட்டு மனைகளை முன்பதிவு செய்யறாங்க. இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, எல்லாமே ஸ்மால் பிளாட்ஸ். ஒரு எழுநூறு சதுரடியில இருந்து ஆயிரத்தி இருநூறு சதுரடியில எளிய நடுத்தர மக்கள் வாங்கக்கூடிய வகையில வந்து இந்த ஒரு சைட் வந்து நம்ம வச்சிருக்கோம். எக்ஸலண்ட் கிரவுண்ட் வாட்டர், ஏன்னா இந்த பக்கத்துல செம்பரம்பாக்கம் இருக்கிறதுனால ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ரேடியஸ்ல இருக்க எல்லா இடங்களுமே வாட்டர் டேபிள் வந்து நல்லா இருக்கும். அந்த அடிப்படையில தண்ணி வந்து நல்லா இருக்கும். அண்டு ரோடு கனெக்டிவிட்டி அண்டு சுத்தி வீடுகள்லாம் இருக்கிறதுனால ஸோ இந்த இடத்துல மக்கள் வந்து உடனே வீடு கட்டி குடியேறலாம். ஸோ இது கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் மாதிரி எல்லா வித சலுகைகளும் நாங்களே ரெடி பண்ணி தரோம். காம்பவுண்டு, Black top road, E B and water facility இது எல்லாமே பண்ணித்தரோம். மனை வாங்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் பேங்க் லோன் தரோம். அதே மாதிரி வீடு கட்டுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளாட் பிளஸ் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு உண்டான loan, building plan approval and அனைத்து விதமான சர்வீசஸுமே மனை வாங்குறதுல இருந்து கிரக பிரவேசம் வரைக்கும் எங்களோட நிறுவனத்துல ஒரு வேலிட வேல்யூபிள் சர்வீஸா நாங்க கொடுத்துட்டு இருக்கோம் பல வருடங்களாக. அதனாலதான் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ்ல வந்து மனை வாங்குறவங்களுக்கு நிறைய ஒரு பெனிஃபிட்ஸ்ன்றது இருக்கு. அதுல மேஜர் பெனிஃபிட் வந்து பாத்தீங்கன்னா அவங்க என்ன ரேட்டுக்கு வாங்குறாங்களோ அதுல eighty percentage bank loan eligibility இருக்கு. ஸோ வந்து சேல் அக்ரிமெண்ட்டாகவும் டெவலப்மெண்ட் அக்ரிமெண்ட்டாகவும் சேர்த்து அவங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டி கிரியேட் பண்ணி தரோம். ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீ வந்து கம்மியான முறையில் அவங்களுக்கு பண்ணி தரோம். அண்ட் உடனே வீடு கட்டுறதுக்கு உண்டான அனைத்து விதமான வாய்ப்புகளும் வழிமுறைகளும் நாங்கள் கிரியேட் பண்ணி தரோம். ஸோ வந்து சென்னையில வந்து Madras City Properties தற்போது ஒரு பதினஞ்சுக்கு மேற்பட்ட ப்ராஜெக்ட் பல்வேறு இடங்கள்ல பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கிருகம்பாக்கம்லேயே நிறைய ப்ராஜெக்ட் இருக்கு. அண்ட் மாங்காடு, பூந்தமல்லி, நசரத்பேட்டை, திருநின்றவூர் அருகில அகைன் ஒரு அஞ்சாறு ப்ராஜெக்ட் இருக்கு. திருவள்ளூர்ல இருக்கு, படப்பை அண்ட் காட்டாங்குளத்தூர், இந்த மாதிரி பல்வேறு இடங்கள்ல வந்து நம்மளோட வீட்டு மனைகள் வந்து தற்போது போயிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து என்னன்னா வாங் நம்மளோட விளம்பரம் பார்க்கக்கூடிய கஸ்டமரோ இல்லை வந்து சென்னையில வீட்டு மனை வாங்கணும் அப்படின்னு தமிழ்நாட்டுல யாரும் நினைச்சாலும் பல்வேறு இடங்கள்ல எங்களோட ப்ராஜெக்ட்ஸ் இருக்கிறதுனால அது ஒரு பெனிஃபிட்டு. அண்டு குறைஞ்ச அமௌண்ட்ல நிறைய இடங்கள்ல நம்ம வந்து ப்ராஜெக்ட் வந்து வீட்டு மனை மட்டும் இல்லாம தனி வீடுகளும் கொடுக்குறோம். அது ஒரு ஸ்பெஷாலிட்டி. ரூம் இது eight hundred square feet with car parking வந்து நம்ம வந்து தரோம். அண்டு கஸ்டமைஸ்டு வந்து இங்க வந்து பண்ணிக்கலாம். என்னன்னா மனைகளா வாங்குறதுனால அவங்களுக்கு one bedroom, two bedroom, three bedroom, duplex அவங்களோட பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி அவங்களோட வீட்டு மனைகளை வந்து வாங்கி அவங்க கட்டலாம். அது வந்து Madras City Properties dot காம்கிலேயே அவங்க வந்து அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கான்ட்ராக்ட் கொடுக்கும்போது நாமினல் பட்ஜெட் ஒரு two thousand five hundred rupees per square ஃபீட்ல நம்ம எல்லாமே பண்ணி தரோம். ஸோ மனை வாங்கி வீடு கட்டுறவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இன்ஃபர்மேஷன் என்னன்னா, இந்த மாதிரி ஒரு இடத்துல மனை வாங்கி வீடு கட்டும் போது ஒரு எட்டுல இருந்து பதினஞ்சு லட்சம் ரூபாய் மிச்சப்படுத்தலாம். அது என்னென்ன முறையிலன்னா, ஒன்னு ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீல நைன் பர்சன்டேஜ். இன்னைக்கு வந்து பில்டிங்க்கும் ஒன்பது பர்சன்டேஜ் கட்டணும்ட்டு அரசாங்கம் வந்து ஒரு ஃபீஸ் வச்சிருக்காங்க. அந்த இது வந்து வேவர் கிடைக்கும். அதே மாதிரி ஜிஎஸ்டி, ஒரு பில்டர் கட்டி விற்கும் போது அவர் வந்து ஒரு ப்ராஃபிட் வச்சு தான் விற்க முடியும். ஸோ அந்த வந்து பெனிஃபிட் இது பண்ணலாம். நாலாவது வந்து குவாலிட்டி அஷூர் பண்ணலாம். அஞ்சாவது வந்து அவங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட வீடை வந்து வடிவமைச்சுக்கலாம். அதற்குண்டான அனைத்து விதமான சப்போர்ட்டும் வந்து Madras City Properties மனை வாங்குறதுல இருந்து கிரகப்பிரவேசம் பண்ற வரைக்கும் அனைத்து விதமான உதவிகளும் நாங்க செய்யறோம். ஒரு சில பேருக்கு வந்து பேங்க் லோன் எலிஜிபிலிட்டி இல்லாம இருக்கும், சிபில் காரணம் ஆர் வந்து ஐடி ஓட டாக்குமெண்ட்ஸ் கரெக்டா இல்லாம இருக்கக்கூடிய வகையில லோன் எலிஜிபிலிட்டி இல்லாதவங்களுக்கும் Madras City Properties வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஸ்கீம் வந்து தரும். ஐம்பது சதவீதம் முன்பணம் செலுத்தி பத்திரப்பதிவு செஞ்சுக்கலாம். மீதமுள்ள தொகை வந்து மூன்று வருடத்திலிருந்து ஏழு வருட மாத தவணையில கொடுக்குறோம். ஸோ Madras City Properties ஒரு ஒரு எளிய மக்கள் பயன்பெறும் வகையில வீட்டு மனைகளை சென்னையில பல்வேறு இடங்கள்ல அமைச்சு ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி தருது. ஸோ இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நேயர்கள் இந்த ஸ்ரீ மாதுரி நகர் gerugambakkam இந்த சைட்டுக்கு வந்து பாருங்க. ஆர் சென்னையில எங்க உங்களுக்கு வீட்டு மனைகள் தேவைப்படுதோ எங்களோட வெப்சைட்லயோ இல்ல சோசியல் நெட்வொர்க் பிளாட்ஃபார்ம்லயோ நீங்க விசிட் பண்ணும்போது எல்லா வித தகவலும் உங்களுக்கு அதுல கிடைக்கும். அண்ட் உங்களோட பட்ஜெட் கேட்டுற மாதிரி உங்களோட மனையோ அல்லது தனி வீடோ அல்லது முதலீடோ செய்யணும் அப்படின்னா ஒரு சிறந்த நிறுவனம் Madras City Properties dot com. இன்னைக்கு வந்து இனாகரல் ஆஃபர் வந்து என்னன்னா, மனை வாங்கக்கூடிய அனைவர்களுக்குமே one point five ton A C வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். அது ஒரு பெனிஃபிட்டா இன்னைக்கு ப்ரீ லான்ச் ஆஃபர்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். Registration fee nine percentage on guideline value. Okay, guideline value வந்து என்ன ஒரு பெனிஃபிட்னா, எம்சிபிக்கில் இப்போ ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு சதுரடி இருக்குன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கைட்லைன் வேல்யூவா பிரிச்சுட்டு ரெண்டாயிரம் ரூபா டெவலப்மெண்ட் சார்ஜஸ் வந்து நம்ம பண்றோம். ஸோ அந்த விதத்துல கஸ்டமருக்கு வந்து நைன் பர்சன்டேஜ் வந்து சேவ் பண்ணலாம். ஸோ அது ஒரு பெனிஃபிட் நம்ம கையில இருக்கு. இல்ல ஒரு கன்ஜஸ்டடான இருக்கிற ஏரியால வந்து பாத்தீங்கன்னா வாட்டர் டேபிள் வந்து குறைஞ்சிட்டு இருக்கும். ஸோ இது வந்து சிட்டி புறநகர்ல பொறுத்த வரைக்கும் அடுத்த பத்து வருடத்துக்கு வந்து வாட்டர் ஸ்கார்சிட்டி இருக்காது. சிட்டி உள்ளதான் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு தண்ணி வந்து எடுத்துட்டு வரணும் போது மெட்ரோல ஒரு லிமிட்டடா தான் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இது வந்து புறநகர்ல வந்து இன்னைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து மக்கள் வந்து தேர்ந்தெடுக்கலாம். புறநகர்ல வரும்போது அவங்களுக்கு சுற்றுச்சூழலும் இந்த மாதிரி வந்து காற்று மாசுபாடு ஆர் வந்து வாட்டர் ப்ராப்ளம் இதெல்லாமே இருக்காது. ஓகே, பட் இது வந்து அவங்களோட தேவைக்கேற்ற மாதிரி அவங்களோட இடத்த சூஸ் பண்ணணும். பட் வாட்டர் பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல ஒரு டுவெண்ட்டி ஃபீட்ல இருந்து தேர்ட்டி ஃபீட்ல வாட்டர் டேபிள் இருக்கு. நாங்க ஃபார்மலி எல்லா பேங்க்லயுமே டைஅப் பண்ணியிருக்கோம். ஸோ ரெப்யூட்டட் பேங்க்ஸ்ல எல்லாருமே லோன் வந்து கொடுக்குறாங்க. அண்ட் எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பேங்க் லோன் எலிஜிபிலிட்டி நாங்க வாங்கி தரோம். எங்களோட நிறுவனத்தோட தொடர்புக்கு வந்து பாத்தீங்கன்னா nine five double zero one double four double four six and double four double four nine அப்படின்ற இரண்டு நம்பர்ல நீங்க தொடர்பு கொள்ளலாம். Social network platform YouTube, Facebook, Instagram இதுல எல்லாமே எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். எங்களோட website Madras City Properties dot com என்ற வெப்சைட்லையும் எங்களோட ப்ராஜெக்ட்ஸ் அப்டேஷன்ஸ் இருக்கு. ஸோ ரெகுலராக வந்து எல்லா வித சமூக வலைத்தளத்திலையுமே எங்களை ஆக்சஸ் பண்றதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய தமிழக மக்கள், ஓகே, உங்களுக்கு எந்த இடத்துல வேணுமோ எங்களோட மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ்ல சென்னையில எங்க இருந்தாலும் அனைத்து இடங்கள்லயுமே எங்களோட ப்ராஜெக்ட் இருக்கு. ஸோ வாய்ப்புகள் ஏற்படுத்துங்க, உங்களுக்கு நல்ல முறையில் நாங்கள் சர்வீஸ் பண்றோம்.